தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் ஏற்கனவே சென்ற காணொலியிலே சொன்னேன், சமர்க்களம் முடக்கப்பட்டது, அதனால எந்த வருமானமும் வரப்போறதில்லை, இருந்தாலும் காணொலிகளை போட்டுக் கொண்டிருப்போம் அப்படின்னு உறுதியாக சொன்னோம். ஏனென்றால் நாம் வருமானத்திற்கல்ல இனமானத்திற்குன்னு சொன்னேன். ஆனால் இப்போ என்னுடைய பகிரி வாட்ஸ்அப்பும் முடக்கப்பட்டது. தொடர்ச்சியாக நம்ம இந்த தளத்தில் நம்முடைய குரல் வலை நெரிக்கிற வேலையை திட்டமிட்டு தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அதற்கு முன்னால் முகநூல் முடக்கப்பட்டு பல மாதங்கள் ஆச்சு. அதற்கு பிறகு நம்மளுடைய சமர்க்களம் வலையொலி முடக்கப்பட்டது. இப்போது என்னுடைய வாட்ஸ்அப்பும் முடக்கப்பட்டது. இதை மீறி நம்மளை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டுடைய லிங்க் கொடுக்குறேன், அதில் கூட வாங்க. இல்லைன்னா புதிய எண்ணை பகிரிக்கூடிய புதிய எண்ணை நம்முடைய உறவுகள்கிட்ட, தம்பிகள்கிட்ட, அண்ணன்மார்கள்ட்ட கேட்டு அதையும் கூட வாங்கிக்கோங்க. ஆனால் தொடரும் நம்முடைய குரல், அது மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எந்த விதத்தில் வேணால் நம்மளை மறைக்கலாம், மூடலாம், முடக்கலாம், எல்லாத்தையும் கூட முடக்கி விட்டுட்டு என்னுடைய அலைபேசியையும் கூட முடக்கலாம். ஆனால் என் குரலை யாராலும் முடக்க முடியாது. இன்றைக்கு கொல்கத்தா பெண் மருத்துவருடைய படுகொலை பின்னால இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி சஞ்சய் ராய் மட்டும் கிடையாது என்பது மட்டும் தெளிவாக நான் சொல்றேன். கண்டிப்பாக சஞ்சய் ராய் மட்டும் இதுல கிடையாது, இதற்கு பின்னால் யாரோ ஒருவர் ஒரு முக்கிய புள்ளி இதுல இருக்கிறார் என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிய வருகிறது. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொளியில். கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய பேசுபொருள், இந்திய ஒன்றியத்தை அசைக்கக்கூடிய அளவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை நடந்தேறிக்கிறது. அதை பற்றி தான் சமூக வலைதளங்கள் எல்லாமே அதுதான் பேச்சு. குறிப்பாக இன்று இந்திய ஒன்றியம் முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தங்களுடைய பணியை செய்யாமல் தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கிறார்கள். நிச்சயமாக இது சில தொந்தரவுகளை மக்களுக்கு கொடுக்கத்தான் செய்திருக்கும். ஆனால் அதற்காக அவர்களுடைய எதிர்ப்பையே எந்த இடத்திலையுமே காட்டாமலே போக வேண்டும் என்பதும் நியாயமாக தெரியவில்லை. மருத்துவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை, தங்களுக்கான குறைகளை, தங்களுக்கான உரிமைகளை அவர்கள் எழுப்பி இருக்கிறார்கள் என்பதையே இது வலியுறுத்துகிறது. முறைப்படி அவர்கள் யாரிடத்திலே விண்ணப்பத்தை கொண்டு கொடுக்க வேண்டுமோ ஐயா கொடுத்திருக்கிறாங்க. எல்லாரும் எல்லா மருத்துவர்கள் சார்பாகவும் கொடுத்திருக்கிறாங்க. அது சம்பந்தமாக இனி அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடக்கும் அப்படின்னு நம்புவோம். இப்ப நான் விஷயத்துக்கு வர்றேன். சம்பந்தப்பட்ட ஆர்ஜி கேர் மருத்துவமனையில படுகொலை செய்யப்பட்ட அந்த பெண் மருத்துவரனுடைய படுகொலையில, கற்பழிப்புல சஞ்சய் ராய்க்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கிறது என்பதை போல ஒரு கட்டமைப்பை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது முற்றிலும் தவறானது. சிபிஐக்கு போனதற்கு பிறகும் அது தொடர்வதாக தெரியுமானால் இந்த போராட்டம் வேறு வேறு சில திசைகளை நோக்கி பறந்துவிடும் என்பதை அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும், காவல்துறை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் உறுதியிட்டு சொல்றோம். எதனால சஞ்சய் ராய் மட்டும்தான் இதுல இருக்கிறான் அப்படின்னு கிடையாது, 100% கிடையாது. சஞ்சய் ராய்க்கு கூட அங்க இருந்தது யார்? நிச்சயமாக ஒரு புகழ்பெற்ற, இல்லை என்றால் ஒரு முக்கியஸ்தர் அதுல இருக்கிறார். அது அரசியலா இல்ல அந்த மருத்துவத்துறை சார்ந்தவரா அது தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக சஞ்சய் ராய்க்கு பின்னால் பல பேர் இருப்பதாக தான் சொல்லப்படுகிறது, அறியப்படுகிறது, தெரியப்படுகிறது. எதனாலனா எடுத்த உடனேயுமே அந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையினுடைய டீன் அவர் என்ன சொல்றாரு, சஞ்சய் கோஷ் சொல்றாரு, இது தற்கொலை. அவங்களுடைய தாய் தகப்பன்ட்ட முதல் முறை அவர் அலைபேசியில சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, உங்க மக தற்கொலை செய்து கொண்டால், எதை வச்சு தற்கொலை செய்து கொண்டார் அவர் சொன்னார். அவர் ஒரு மருத்துவர், இத்தனை அவர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிரபலமான ஒரு மருத்துவமனையினுடைய டீனாக முதல்வராக இருக்கக்கூடியவர் எப்படி அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வந்தார்? அப்ப நாம கிட்ட ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, தற்கொலை செய்யற யாராவது, நம்ம தற்கொலைனா எப்படி கேள்விப்பட்டிருப்போம், மருந்து குடிச்சு தற்கொலை பண்ணுவாங்க, தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணுவாங்க, இல்லைன்னா தீ வச்சுக்குவாங்க, இப்படிதானே தற்கொலை கேள்விப்பட்டிருக்கோம். இல்லைன்னா மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்யலாம், தற்கொலை செய்து கொள்ளலாம். அது என்னங்க அது? அவங்க கண்ணையே குத்திக்குவாங்களா? கண்ணாடி எடுத்து அவங்க போட்டிருந்த கண் கண்ணாடியை உடைச்சு குத்தி அவங்க கண்ணையே குத்திக்குவாங்களா? இல்ல தற்கொலை பண்ற அந்த பெண் மருத்துவர் வந்து அவங்களுடைய காலையை வந்து இடது காலை எடுத்து 90 டிகிரி கோணத்திற்கு ஒடிச்சு எடுத்துட்டு தற்கொலை பண்ணிக்குவாங்களா? இப்படி ஒரு தற்கொலை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? தைராய்டு எலும்பை உடைத்துக் கொண்டு தன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய தைராய்டு உடம்பையே எலும்பையே வந்து உடைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்றவங்களை யாரையாவது நம்ம பார்த்திருக்கிறோமா? இல்ல முகங்கள்ல உடல்கள் எல்லாம் அவங்களுடைய நகங்களை வைத்து கீறி கொண்டு தற்கொலை செய்யறது யாரையாவது பார்த்திருக்கோமா? ஒண்ணு அவர் தற்கொலை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அந்த செமினார் ஹாலில் அவர் தூக்குல தொங்கியிருக்கணும், இல்லை என்றால் தீ குளிச்சிருக்கணும், இல்லை என்றால் மருந்து மாத்திரைகள் அதிகமாக உட்கொண்டு செத்திருக்கணும், இறந்திருக்கணும். தற்கொலை அதுதான் தற்கொலை. இதற்கு பேர் தற்கொலையா? அடிப்படையே ஆட்டம் கொடுக்குதுன்னா அப்ப இதுக்கு பின்னால இருக்கிறது யார்? மருத்துவர்கள் இருக்கிறாங்களா? இல்லை சஞ்சய் ராய் உடன் இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் இருக்கிறாங்களா? இல்ல போலீஸே இருக்கிறாங்களா? இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குல்ல. இதையெல்லாம் தாண்டி இப்ப போராட்டம் நடக்குது. போராட்டக்காரர்கள் வந்து அந்த பெண் மருத்துவருடைய படுகொலைக்கு நியாயம் கேட்கிறாங்க, அவங்க போராடுறாங்க, அவங்க வெளியில இருந்து போராடுறாங்க, வேலைக்கு போக மாட்டோம்னு போராடுறாங்க, கோஷம் எழுப்புறாங்க, குரல் எழுப்புறாங்க, முழக்கம் எழுப்புறாங்க, அது வேற. ஆனால் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையை யாராவது அடிச்சு நொறுக்குவாங்களா? ஒரு பெண் மருத்துவருடைய படுகொலைக்கு நியாயம் கேட்கிறவர்கள், ஒரு பெண் மருத்துவனுடைய படுகொலைக்கு நீதி கேட்கிறவங்க யாராவது மருத்துவமனை அடிச்சு நொறுக்குவாங்களா? அப்ப அந்த மருத்துவமனையை அடிச்சு நொறுக்குனது யார்? இதுவரைக்கும் அடித்து நொறுக்கப்பட்டவர்கள் யாராவது இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்களா? அத்தனை சிசிடிவி கேமராவுடைய பதிவுகள் இருக்குதுல்ல, அப்ப யாரையுமே உங்களுக்கு தெரியலையா? அப்ப யாரையுமே கைது செய்ய முடியலையா? அப்ப துப்பற்ற காவல்துறையா?
அப்ப உள்ள புகுந்து போராட்டம் நடத்தினவர்கள் யாரு? இப்ப இதுவும் ஸ்ரீமதி வழக்கையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கிலையும் பார்த்தீங்கன்னா இதே போல தடயங்களை அழிப்பதற்காக அந்த பள்ளிக்கூடத்திற்கு உள்ளே போராட்டக்காரர்கள் என்ற வடிவிலே வன்முறையாளர்கள், ரவுடிகள் இந்த தடயங்களை அழிப்பதற்காக குற்றவாளிகளின் சார்பாக அனுப்பப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயமும், இன்று ஆர்ஜி கேர் மருத்துவமனையிலே பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு போராட்டக்காரர்கள் என்ற வடிவிலே அந்த செமினார் ஹாலுக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி எல்லா வன்முறை வெறியாட்டங்களையும் செய்து அந்த அடையாளங்களை, அந்த சாட்சியங்களை அழிக்க வந்தவர்கள் அப்படின்னா அவங்களையும் பிடிக்கல, அவங்களையும் இது வரைக்கும் தொடல. இந்த சஞ்சய் கோஷ் என்கின்ற முதல்வர் உடனடியாக தன்னுடைய பதவியை வந்து விடுறார். வேண்டாம், நான் இங்க இல்ல, நான் இதுக்கு பொறுப்பேற்கிறேங்கிற பொறுப்பேற்கிற மனிதன் என்ன செய்யணும்? உண்மையாகவே நீங்கள் இந்த விஷயத்தில் சம்பந்தப்படல, உண்மையாகவே நீங்கள் இதற்கு நீதி பெற்றுத்தர வேண்டும். நீங்க சொல்றீங்கல்ல அது என் மக மாதிரின்னு, உண்மையாகவே நீங்கள் மகளாக நினைத்தால் நீங்க அந்த முதல்வர் நாற்காலியிலே உட்கார்ந்து இந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நீதிகளை, நியாயங்களை, யார் உண்மையான குற்றவாளின்னு எடுத்து கொடுக்கிற பொறுப்புல இருந்த நீங்கள் அந்த பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு போனது எதனால் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி அவர் மேல இருக்கு. அவரே இந்த முதல்வர் பதவியை வேணான்னு சொல்லி போனதற்கு பிறகும் இந்த மேற்கு வங்காள அரசு என்ன செய்திருக்கிறது என்றால், அவரை காத்திருப்போர் பட்டியலையோ அவரை இடைநீக்கமோ அப்படியெல்லாம் செய்யல, அவரை மீண்டும் இன்னொரு மருத்துவமனைக்கு முதல்வராக அனுப்பியிருக்கிறாங்க. இந்த இளம் வயதில் அவர் இவ்வளவு பெரிய பொறுப்புக்கு வருவதையே வந்ததையே சந்தேக கண்ணோடு, இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது என்று சந்தேகித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் இதுபோல நடந்திருப்பது மிகப்பெரிய சர்ச்சைகளை, மிகப்பெரிய சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. இப்ப தற்சமயம் வர செய்தி என்ன சொல்றாங்கன்னா, போதைப் பொருள் மிகப்பெரிய அளவில் ஆர்ஜிகர் மருத்துவமனைக்குள்ள இருந்தது. அது நோயாளிகளுக்கா, நோயாளிகளை பார்க்க வருவர்களுக்கா, இல்லை மருத்துவ மாணவர்களுக்கா, எல்லாருக்குமான போதைப் பொருள் பழக்கம் அங்கு இருந்ததாகவும் அதற்கான விழிப்புணர்வை அந்த படுகொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவர் கொடுத்ததாகவும் இதில் சஞ்சய் ராய்க்கும் பங்கு உள்ளதாகவும் இப்படி பல வலை பின்னல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, சஞ்சய் ராயை தயவு செய்து என்கவுண்டர் பண்ணிடாதீங்க. மக்கள் கூட நினைக்கலாம், மக்கள் கூட சொல்லலாம், அதான் அவனே செஞ்சேன்னு சொன்னான்ல, அதான் சிசிடிவினுடைய கருவிகள் அது பதிவாய் இருக்குதுல, ஆவணங்கள் இருக்குதுல, அவனை சுட்டு கொன்ற வேண்டியதானே அப்படின்னு சொல்றோம். ஆனால் அவனை சுட்டு கொல்லணும். ஆனா எப்ப தெரியுமா? இப்ப கிடையாது. இதற்கு பின்னால் யார் யார் இருந்தாங்கிறது சஞ்சய் ராயை தவிர வேறு எவனிடத்திலிருந்தும் எடுக்க முடியாது. அதான் சிசிடிவி கேமரா வேலை செய்யலைன்னு சொல்லிட்டாங்களே, அந்த கேமரால வேலை செய்யல. நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகமே, 150 மில்லிகிராம் விந்து எப்படி அந்த பெண்ணினுடைய உறுப்புல வந்தது? அந்த பெண் உறுப்புல இருந்த அந்த 150 கிராம் அப்படிங்கிறது சஞ்சய் ராய் ஒரு மட்டும்தானா அப்படிங்கிறத இல்லை என்று மருத்துவத்துறை உறுதியாக ஆணித்தரமாக சொல்லுகிறது. குறைந்தது 12 பேர், மிக குறைவாக 12 பேர், கண்டிப்பாக 15 பேர் இருந்திருக்கலாம் அப்படின்னு தகவல்கள் சொல்றாங்கன்னா, இன்றைக்கு வரைக்கும் சஞ்சய் ராயை தாண்டி இத்தனை நாட்கள் ஆயிருச்சுல, சஞ்சய் ராயை எப்படி விசாரணை செய்ய வேண்டுமோ அப்படி விசாரணை செய்திருந்தால் இந்நேரம் உண்மை வந்திருக்கும்ல. அப்ப சஞ்சய் ராயை தாண்டி ஒருத்தர் கூட இதில் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை என்றால் இதில் யாரோ ஒரு மருத்துவத்துறையினுடைய உயர் அதிகாரிகளோ இல்லை அரசியல் ரீதியான உயர் அதிகாரிகளோ இதில் இருப்பதற்கான மிகப்பெரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகத்தான் தெரிய வருது. இன்றைக்கு மருத்துவத்துறையில மருத்துவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வேலை நிறுத்தத்தை செய்கிறாங்க. ஆனால் அதே மருத்துவர்கள்ட்ட நான் இரண்டு கேள்விகளை வைக்கிறேன். ஒன்று, இந்த விசாரணையினுடைய முடிவிலே சஞ்சய் ராயுடன் இணைந்து வேறு சில மருத்துவர்களும் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற உண்மை ஒருவேளை வெளியே வருமானால், வரவிடாம பார்த்துக்குவாங்க, ஒருவேளை வந்தால் இன்றைக்கு வேலை நிறுத்தம் செய்த, இன்றைக்கு போராட்டம் நடத்துகிற அந்த மருத்துவர்களினுடைய நிலைப்பாடு என்ன? இதை நான் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட அத்தனை மருத்துவர்கள் மீதும் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். இன்னொரு கேள்வி, இவ்வளவு போராட்டம் நடத்தக்கூடியவர்கள், நீங்கள்லாம் படித்தவர்கள், இருக்கிறதுலே இந்த படிப்புகளே மிக உயரிய படிப்பாக பார்க்கக்கூடியது மருத்துவத்துறை, மிகப்பெரிய அளவிலான ஒரு படிப்பாக ஒரு அந்தஸ்தாக நினைக்கக்கூடியது மருத்துவரை, டாக்டர் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இவ்வளவு படித்து கற்றறிந்த நீங்கள் வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான வசதிகளுக்காக நீங்கள் ஏன் இதுவரைக்கும் போராடலை? ஒரு சாதாரண ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல இல்லை ஒரு சாதாரண ஹோட்டல் தங்கும் விடுதிகளில் வாகனங்களை இயக்கிட்டு போற, காரை இயக்கிட்டு போற ஓட்டுநர்களுக்குன்னு தனி அறை வச்சிருக்கிறாங்க. அடுக்குகள், 3 அடுக்குகளாக உள்ள படுக்கை வசதிகள் செஞ்சிருக்கிறாங்க. எங்க தங்குகிற விடுதிகளில் அந்த ஓட்டுநர்களுக்கு கூட வரக்கூடிய அந்த அவர்களுடைய விடுதிக்கு வரக்கூடிய விருந்தினர்களுடைய ஓட்டுநர்களுக்கென்று தனியாக குளிப்பதற்கு கழிவறை, குளியலறை, படுப்பதற்கு படுக்கை அறை எல்லாம் கொடுத்து அந்த வசதிகளை செய்திருக்கிறார்கள் என்றால், மதிப்புமிக்க கடவுளுக்கு இணையாக பேசக்கூடிய, உங்களை கையெடுத்து கும்பிடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவர்களுடைய ஓய்வறைகள் என்றைக்காவது உறுதி செய்யப்பட்டிருக்குதா? ஒரு செமினார் ஹாலில் இடிஞ்சு இடிஞ்சு கிடக்கக்கூடிய குப்பையாக இருக்கக்கூடிய இடத்துல போய் தான் படுத்து உறங்கி ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையில் ஏன் இந்த மருத்துவர்கள் வருமுன் காப்போங்கிற மாதிரி இதற்கு முன்னால் யோசித்து ஏன் அந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்கலை? இப்பொழுதாவது அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்து அதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இரண்டு கேள்விகளையுமே உங்களிடத்தில் வைக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், இந்த சஞ்சய் ராய்க்கு பின்னால் யாராவது மருத்துவர்கள் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரி தண்டனையை கொடுக்கலாம் என்பதையும் மருத்துவர்களே சொன்னால் மிக சால சிறந்ததாக இருக்கும். கடவுளையே கற்பழிச்சவன் கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கோ இந்த ஒன்றிய தேசத்திற்கோ தேவையற்றவன், தேவையற்றவன், தேவையற்றவன். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.